Hello viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் நம்ம சொரக்காய் சட்னி பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு சொரக்காய் நான் எடுத்திருக்கேன். இதில் நான் பாதி சொரக்காயில் தான் செய்ய போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு சொரக்காய் ரொம்ப அதிகம், அதனால் பாதி செஞ்சு நாளைக்கு பாதி வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம். சொரக்காய் வந்து எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அது அப்படியே இருக்கும். ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு அதை நாளைக்கு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த சொரக்காயை நம்ம நல்லா சீவிக்கலாம். சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக இல்லை பெரிய பீஸ் நம்ம அது வந்து மசியல் தானே பண்ண போகிறோம். அதனால் எப்படி வேணாலும் நம்ம விருப்பம் போல் அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நான் சீவி எடுக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
இப்போ போறாங்கப்பா 2 மணிக்கு கூடுவாஞ்சேரி போய் ரெண்டு பேரும் உட்காந்துக்குவாங்களா பேச?
கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டு
நம்மள போய் ரோட்டில் நிக்க சொல்லுவாங்க. நான் போக சாவி.
இந்த மாதிரி உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் இல்லை இதில்.
போகுதான்.
இது நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. இது சட்டி சுரக்காய். இந்த சுரக்காய் வந்து இங்கே நம்ம சென்னையில் அதிகமாக கிடைக்காது. இது வந்து அங்கே திருச்சி பக்கம்தான் இது, அங்கேருந்து தான் நான் இது வாங்கிட்டு வந்தேன்.
இங்க மட்டும் நீங்க கூட்டிட்டு போய் காமிங்க. பூந்தேரி எங்க இருக்கிறதையும் கேரளா பக்கம் போய் பார்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்துகிட்டு போய் கிச்சனுக்கு போகலாம் வாங்க.
10ஆம் நம்பர் பண்ணாங்கம்மா. இவான் அவன் நம்பர் கொடுத்துருக்கான்.
இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி சுரக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த சளி தொந்தரவு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த சுரக்காயை அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது செய்கிறது. நிறையவே இது நான் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு நிறைய நன்மை கிடைக்குது. முதல்ல கொஞ்சம் வாணலி வச்சுட்டு ஆயில் விட்டுக்கோங்க. விட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டாலே போதும். கடுகு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், இது நல்லா முனையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாயை வந்து கட் பண்ணி போட்டுக்கணும். நான் 2 சாதா மிளகாயும் 2 காஷ்மீர் மிளகாயும் போடுறேன். உங்களுக்கு காரம் எப்படி பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி 2 3 போட்டுக்கோங்க. போட்டு இதையும் வதக்கிட்டு இது கூட வெங்காயம் போட்டு வதக்கணுன்னா நீங்கள் வதக்கலாம். ஆனால் நான் வெங்காயம் லாஸ்ட்டாக தான் வதக்குவேன். இப்போ இதில் வந்து சொரக்காயும் போட்டு வதக்கிக்கலாம். 2 தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சு அதையும் இதோடு சேர்த்து வதக்கணும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள்,
எதுக்கு?
இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்குலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு பரட்டியும் சாப்பிட்லாம். கொஞ்சம் புளி, 2 தக்காளியும் கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஒன்று போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு தண்ணி விட்டுடலாம். தண்ணி நல்லா அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றி மூடி வச்சுருங்க. அது வேகட்டும். உப்பு கொஞ்சம் போடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், வெந்து வந்துருச்சு. எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். நம்ம வந்து கடையில் சட்டி இருந்தால் நீங்கள் கடைஞ்சிக்கலாம், கையிலே கடையலாம். இப்போ நான் வந்து மிக்சியில் சும்மா 2 பல்ஸ் விட்டால் போதும், அதுக்காக பண்ணுறேன். இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். திரும்பவும் நான் ஒரு தாளிப்பு பண்ணுவேன், அதனால ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்கும். கடுகு, இது வெறும் கடுகும் வெங்காயம் மட்டும் போட்டு தாளிக்க போகிறேன். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை காஞ்சி போச்சுன்னுட்டு அது முன்னாடி போட்டேன், இப்போ நான் போடலை. அதில் தான் போட்டு நல்லா தாளித்து இதையும் கொட்டி அது ஆறுனதும் அதில் கொஞ்சம் பூண்டு பல் போட்டுக்கோங்க. இது ரெண்டையுமே நீங்கள் முதல்லையே அந்த எண்ணெயில் நம்ம வதக்கும் போதே போட்டு வதக்கிட்டும் செய்யலாம். அது உங்கள் விருப்பம்தான். இப்போ கடைசியாக வதக்கவும் செய்யலாம். எண்ணெயெல்லாம் அதிகமாக சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அதிகமாக சேர்த்து முதல்ல ஃபஸ்ட்டு எண்ணெயில் கடுகு இதெல்லாம் போடுறப்பவே வெங்காயம், பூண்டு இதெல்லாமே வதக்கிட்டு சொரக்காயம் போட்டு தண்ணி விட்டு வேக விடலாம். இப்போ பாருங்கள், ஒரு சும்மா 2 பல்ஸ் தான் கொடுத்தேன், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். பாருங்கள், இப்போ நான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். இதுக்கு அப்பளம், முட்டை. இது வரைக்கும் என்னோடய சேனலை பார்த்த எல்லாருக்கும் thank you. அடுத்து நல்ல ரெசிபியோடு வரேன்.